இது குடும்பத்திற்கான முதல் வீர வணக்க நிகழ்வா நாங்கள் அதை செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த நிகழ்வை எங்கள் ஐயா முன்னெடுத்துள்ளார். அடுத்ததாக எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே எங்களோட சித்தப்பாவோ சித்தியோ தங்களுடைய சொந்த சகோதரங்கள்ட்ட கூட எந்த விதமான ஒரு உதவியுமே கேட்டு பெற்றுக் கொண்டதில்லை. அப்படி இருக்கிற பொழுது அவர்களுடைய பெயரை வச்சு மோசடி கும்பல்கள் வந்து மக்களை எல்லாம் திசை திருப்பி அவர் சித்தப்பாட வாழ்ந்த வாழ்க்கையே வேறொரு பாதையில கொண்டு போய் பதிவு செய்யறதுக்கான ஒரு முயற்சியா இது நடக்கிற பொழுது குடும்பமாகிய நாங்க அதுக்கு மேலேயும் வாயை மூடிக்கொண்டு ஓகே மத்தாக்களுக்காக நாங்க பொறுத்திருப்போம் அல்லது பயந்து கொண்டிருப்போம் அப்படின்னு இல்லாம இருக்கணும். இதை வந்து வெளி உலகத்துக்கு அவர் வாழ்ந்த வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் உண்மையிலே 22ஆம் தேதி அந்த காணொலியை வெளியிட்டேன். நான் அதற்கு பிறகு வந்து தொலைக்காட்சிகள்லையும் சரி, நேர்காணல்கள்லையும் சரி, காணொலிகள்லையும் சரி, என்னால இயன்ற அளவுக்கு சித்தப்பா வாழ்ந்த வாழ்க்கையை, சித்தி வாழ்ந்த வாழ்க்கையை பல பல விதத்திலே நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல அவரை நேசிக்கிற மக்கள் இதை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொரு 1000 வருஷத்துக்கு பிறகு என்ன தெரியாது ஒருத்தருக்கும், ஒரு தடையும் தெரிய போறதில்லை. சித்தப்பா கட்டாயம் தெரியும். அப்ப அவர் வாழ்ந்த வாழ்க்கை சரியான முறையில பதிவுல இருக்கணும். இவர்கள் வந்து ஒரு போலியான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார் என்ற மாதிரி கொண்டு வரையிலும் அதுக்கு மக்களாகிய நீங்க ஒத்துழைக்க கூடாது, இதை எதிர்க்கணும். அதாவது அவரை நேசிக்கிற மக்கள் அவ்வளவு பேரும் இங்க இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அவரை நேசிக்காதாக்கள் இங்க வரமாட்டோம்னு தெரிஞ்சுதான் நாங்க இதை செய்யறோம். எனக்கு இதுக்கு மேல கதைக்கிறது சரியான கஷ்டமா இருக்கு. எங்க ஐயாவாலையும் கதைக்கிறது கஷ்டமா இருக்கு. நீங்க வந்ததுக்கும் எங்கள் சித்தப்பாக்கான வீரவணக்க நிகழ்வுல கலந்து கொண்டதுக்கும் அவர்களை மரியாதை செய்ததுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் உங்க எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.